விஜயோட கட்சியோட தன்மை என்பது ஐம்பத்தி ரெண்டில் முதல் பொது நாற்பத்தொம்போதில் கட்சி ஆரம்பித்த திமுக ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தலில் புறக்கணித்து ஐம்பத்தேழில் போட்டிட்டு அறுபத்தேழில் ஆட்சியை கைப்பற்றுச்சு. ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தேழு மூணாவது தேர்தல் ஆட்சியை பிடிச்சி. அந்த வல்லமை திமுகவுக்கு இருந்த வல்லமை சத்தியமாக இன்றைக்கு விஜய்க்கு கிடையாது. அதே போல் எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்த எம்ஜிஆர் எழுபத்தி ஏழில் கட்சியை பிடிச்சார், அஞ்சு வருஷத்தில் ஆட்சியை பிடிச்சார். அந்த சக்தியும் அரசியல் சக்தியும் விஜய்க்கு கிடையாது. எம்ஜிஆர் யாரை பார்த்து கா காப்பி அடிக்கல, அவர் சுயம்பு. நீ எம்ஜிஆரை பார்த்து காப்பி அடிச்சு எத்தனையோ பேர் தமிழ்நாடு அரசியலில் காணாமல் போயிருக்கான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எம்ஜிஆரை காப்பி அடிக்கிறதுக்கு எல்லாம் காப்பி அடித்தவங்க எல்லாருமே காணாமல் போயிருக்காங்க. எம்ஜிஆரை கொஞ்சம் அதிகமாக காப்பி அடித்தா விஜயம் காணாமல் போவார். ஒன்று ஒன்று தான், இன்னொன்று இன்னொன்று தான். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. என் இலக்கு இருபத்தாறு தான். விக்கிரவாண்டி தேர்தல்லையும் போல, ஈரோடு தேர்தல்லையும் போல, இப்படி ஸ்ட்ரைட்டாக இருபத்தாறில் போய் நின்று ஜெயிச்சு சிஎம் ஆகிடுவீங்களா? எப்படி? இந்த அரசியல், அவரோட விஜயோட அரசியலில் கட்டமைப்பு ரீதியாகவே நிறைய ஓட்டைகளும் கோளாறுகளும் இருக்குது. பட் விஜய் ஏடிஎம்கேவோட போகாமல் வேற யாரோட போனாலும், இது பாருங்க, இதில் காங்கிரஸ் விசிக்கெல்லாம் கொண்டு வராதிங்க. அது வந்து ஒரு நடைமுறைக்கு இல்லாதது. அது கம்ப்ளீட்லி ஓவர் ரூல் பண்ணுங்க. குட்டி கட்சியோட தான் போக முடியும். அவர் ஜீரோவாவார். விஜய் தனியாக நிற்பதால் வரக்கூடிய பாதிப்பை அறியாதவர் அல்ல. என்ன நடக்கும் தனியாக நின்னார்னா இருபத்தாறில் திமுக ஜெயிக்கும். அப்போ நீ முப்பத்தொன்று வரைக்கும் வெயிட் பண்ணணும். விஜயால் வெயிட் பண்ணலாம் முடியாது. விஜயோட அரசியல் ரொம்ப வினோதமான வித்தியாசமான அரசியல். அவர் ஒரு தடவை கூட மீடியா கிட்ட பேசலை. அதை சாதாரண விஷயமா எடுத்துக்காதீங்க, அது அவருடைய ஆளுமை சிக்கல்.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள். வணக்கம் சார். சார், விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. இரண்டாம் ஆண்டு தொடங்கியிருக்கு. பிப்ரவரி இரண்டு அன்று அவர்களுடைய கொள்கை தலைவர்களுக்கு வந்து அங்கேயே பனையூர்லேயே சிலையை அமைத்து அங்கே மாலையெல்லாம் போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். அந்த அறிக்கையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழக அரசியல் ஆகப்பெரும் அதிர்வுடன் ஒரு மா ஒரு பெரும் மாற்றம் தொடங்கியது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மீண்டும் ஒரு அரசியல் அதிர்வு ஏற்பட்டது. மக்கள் சக்தியின் மாபெரும் வலிமை நிரூபிக்கப்பட்டது. இவ்விரண்டு தேர்தல் அரசியல் முடிவுகளிலிருந்தாம். அப்போது இருந்தோரின் பெரும் உழைப்பே இந்த பெரு வெற்றிகளுக்கான அடிப்படை காரணமாகும். அத்தகைய ஒரு அரசியல் வெளி பெருவெளிச்சத்தை கொண்ட ஒரு புதிய அரசியல் அதிகார பாதையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் உருவாக்கி காட்டுவோம். நம்மோடு இணைந்து மக்களும் மனதளவில் அதற்கு தயாராகி வருகின்றனர் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். அவருடைய அறிக்கையில அது ஒரு ஒரு பேராவாக இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு எழுபத்தி ஏழு அப்படின்ற ஒரு விஷய வருஷத்தை குறிப்பிட்டு சொல்றாரு. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறையும் நோக்கி நம்ம ஒரு பெரும் புரட்சியை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்றார். ஆனால் கால சூழ்நிலை அதற்கு ஏற்றாற் போல இருக்குதா? அவங்களுடைய செயல்பாடு அந்த அளவுக்கு இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்குள்ள இருக்கு. இன்னொரு பக்கம் எதிர்கட்சியாக அதிமுகவும் பிரதான எதிர்கட்சியா இருக்கு. அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னா அது அதிமுக மட்டும் முடிவு பண்ண முடியாது, அதோடைய கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து தான் முடிவு பண்ணும்ன்ற ஒரு நிதர்சனமான உண்மையும் இங்கே இருக்கு. இதை எப்படி பார்க்கலாம்? இந்த அதிமுக தவெக கூட்டணி வரும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பெரும் புரட்சியை தனியாகவே நம்ம பண்ணலாம்ன்ற மாதிரியான ஒரு பொருள் ஒரு பக்கம், எப்படி போயிட்டு இருக்கு இது?
இல்லை, அறுபத்தி ஏழு எழுபத்தேழு காலகட்டத்தோடலாம் இதை ஒப்பிட முடியாது. புறச்சூழல் அகச்சூழல் எல்லாமே. அறுபத்தி ஏழில் மாற்றத்தை கொண்டு வந்த திமுகவுடைய வல்லமையோ, எழுபத்தேழில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்த அதிமுகவோட வல்லமையோ விஜய் கட்சிக்கு இருபத்தாறில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்ததற்கு இல்லவே இல்லை. இது வந்து அகச்சூழல்னு நம்ம சொல்லக்கூடிய விஜயோட கட்சியோட தன்மை என்பது ஐம்பத்தி ரெண்டில் முதல் பொது நாற்பத்தொம்போதில் கட்சி ஆரம்பித்த திமுக ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தலில் புறக்கணித்து ஐம்பத்தேழில் போட்டிட்டு அறுபத்தேழில் ஆட்சியை கைப்பற்றுச்சு. ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தேழு மூணாவது தேர்தலில் ஆட்சியை பிடிச்சி. அந்த வல்லமை திமுகவுக்கு இருந்த வல்லமை சத்தியமாக இன்றைக்கு விஜய்க்கு கிடையாது. அதே போல் எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்த எம்ஜிஆர் எழுபத்தி ஏழில் கட்சியை பிடிச்சார், அஞ்சு வருஷத்தில் ஆட்சியை பிடிச்சார். அந்த சக்தியும் அரசியல் சக்தியும் விஜய்க்கு கிடையாது. திமுக என்ற கட்சியின் வல்லமை தவெகவுக்கு கிடையாது. அதிமுக என்ற கட்சியின் வல்லமையும் எம்ஜிஆர் என்ற மாபெரும் ஆளுமையின் சக்தியும் விஜய்க்கு கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஆகவே அறுபத்தேழையும் எழுபத்தேழையும் ஒப்பிட்டு விஜய் பேசுவது என்பது முழுக்க முழுக்க தவறானது, ஃபேக்சுவலி ராங்.
ம்
முதல்ல விஜய் எம்ஜிஆர் கிடையாது.
ஓகே,
அவர் இந்த நான் ஆணையிட்டால் படத்தில் அந்த நான் போஸ்டரை போட்டுக்கிட்டார்ல, அது என்ன எங்கள் வீட்டு பிள்ளை படம், அது ரொம்ப ஃபேமஸான அந்த சாட்டு.
போஸ்டர் ஒன்று. ஆமாம்,
அதை போட்டுக்கிறதால இவர் எம்ஜிஆர் ஆகிட மாட்டார். எதையோ பார்த்து ஏதோ சூடு போட்ட கதை. முன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒன்றை போல் ஒன்று வர முடியாது.
கண்டிப்பாக.
எம்ஜிஆர் யாரை பார்த்து கா காப்பி அடிக்கல, அவர் சுயம்பு. நீ எம்ஜிஆரை பார்த்து காப்பி அடிச்சு எத்தனையோ பேர் தமிழ்நாடு அரசியலில் காணாமல் போயிருக்கான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எம்ஜிஆரை காப்பி அடிக்கிறதுக்கு எல்லாம் காப்பி அடித்தவங்க எல்லாருமே காணாமல் போயிருக்காங்க. எம்ஜிஆரை கொஞ்சம் அதிகமாக காப்பி அடித்தா விஜயம் காணாமல் போவார். ஒன்று ஒன்று தான், இன்னொன்று இன்னொன்று தான்.
ம்
தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து அந்த காலச்சூழல், அறுபத்தி ஏழில் ஆட்சி மாற்றத்துக்காக மக்கள் ஏங்கிய காலச்சூழல், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், விலைவாசி உயர்வு, இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இன்றைக்கி சத்தியமாக நிகழலை. அதே மாதிரி எழுபத்தி ஏழில் எப்படியாவது மாற்றம் வர வேண்டும் என்று இருந்த சூழல், அதாவது அறுபத்தி ஏழில் இருந்த சூழல் கண்டிப்பாக சத்தியமாக இப்போ இல்லைன்னு உறுதியாக சொல்லலாம். பட் எழுபத்தி ஏழில் இருந்த ஆட்சி மாற்றத்துக்கான சூழல் வந்து முழுவதும் அப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஓரளவு மாற்றத்துக்காக மக்கள் தயாராக தொடங்கி இருக்கிறார்கள், எதிர்பார்க்க தொடங்கி இருக்கிறார்கள் ஓரளவுக்கு என்று என்னால் சொல்ல முடியும். அது அடுத்த நாட்கள் எப்படி ஷேப் ஆகும்னு தெரியாது,
அப் ஆ அந்த மாற்றம் அப்படின்றது புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதை அவரால் தனியாக பண்ண முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
சத்தியமாக பண்ண முடியாது. அதாவது எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த போது, கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்ட பொழுது உண்மையிலேயே மக்கள் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் அவலங்களால் பாதிக்கப்பட்டு ஒரு மாற்றத்துக்காக இயங்கி இருந்தார்கள். எம்ஜிஆர் என்ற மாபெரும் ஆளுமை அதை கொண்டு வந்தது.
இன்றைக்கு அந்த அறுபத்தி ஒன்பது எழுபத்தாறு ஆட்சி காலத்தில், குறிப்பாக ரெண்டு எழுபத்தொன்னில் ஜெயித்த பிறகு எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு நாசமாக போக ஆரம்பித்த தமிழக அரசு நிர்வாகம் எவ்வளோ நன்மைகளை கலைஞர் செய்தாலும் தீமைகள் அதிகமாக வரத் தொடங்கின. அந்த ஒரு காலகட்டத்தில் இருந்த மக்கள் எதிர்ப்பு, திமுக மீதான வெறுப்பு இன்றைக்கு ஸ்டாலின் மீது இப்போதைக்கு இல்லை. ஒரு அதிருப்தி இருக்குது. பட் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு எழுபத்தாறில் திமுக ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று இருந்த அந்த ஒரு வெறுப்பு இருக்கு இல்லையா, அந்த வெறுப்பு இன்னைக்கு திமுக மேலே இல்லை.
ஆ
அதாவது வந்து ஒரு anti government to the huge anti incumbency வேணான்றது இப்போ இல்லை.
அதாவது டோட்டலாக டிஎம்கே வேணான்ற முடிவு
ஒரு அதிருப்தி இருக்கு, பல கட்டங்கள்லையும் அதிருப்தி இருக்கு.
அது உறுதியாக சொல்ல முடியுமா சார்? அப்படி இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்லை பல கட்டங்கள் இல்லை பல கட்டங்கள் அதிருப்தி இருக்கு.
அது
என்னால் உறுதியாக பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது.
ஏன்னா பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு.
ஆனால் வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா, மேபி இன்னும் ஒன் இயரில் அது இன்னும் ஷேப் ஆகலாம், ஆன்டி இன்கம்பன்சி இன்னும் அதிகமாகலாம். இன்னைக்கு எலெக்ஷன் வச்சா திமுக அரசுக்கு எதிராக கொலவெறியோட போய் மக்கள் எதிர்த்து குத்துவாங்களன்னா அது that's difficult. என்னால் அது சொல்ல முடியல. அதிருப்தி நிறையா இருக்குது. இப்போ இருக்க வாங்குற சீட்டை விட அவங்க குறைவாக வாங்கலாம். But still they can emerge as a single largest party.
அதற்கு காரணம் அவங்க மட்டுமா இல்லை எதிர்கட்சிகளும் ஒரு காரணமாக இருக்காங்களா?
அது எதிர்கட்சிகளோட ஒற்றுமையின்மை,
நான் எல்லாமே கேட்குறேன், அதிமுக மட்டும் கேட்கல, பொதுவாக எதிர்கட்சிகள்.
எல்லாரும் எதிர்கட்சிகளோட ஒற்றுமையின்மை, எதிர்கட்சிமைகள் தயாராக இல்லாமல் இருப்பது, அஜெண்டா இல்லாமல் இருப்பது, ஆன்டி இன்கம்பன்சி நெரேட்டிவாக செட் பண்ண முடியாமல் ஒரு இயலாமையில் இருப்பது, இதெல்லாம் காரணம். மெயின் இஷ்யூ அது இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம பார்ப்பது விஜயை பற்றி பேசுகிறோம்.
ஆம்,
விஜய் எழுபத்தேழில் இருந்த சூழல், அறுபத்தேழு சத்தியமாக இல்லை, எழுபத்தேழில் இருந்த சூழல் வந்து ஆ ஓரளவுக்கு இருக்குது, நான் மறுக்கல.
ஓகே.
அது அடுத்த ஓராண்டில் வந்து ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அப்படி ஆனால் கூட அதை கேட்சிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து எம்ஜிஆருக்கு இருந்த அந்த சக்தி விஜய்க்கு சத்தியமாக கிடையாது. விஜய் ரொம்ப
இல்லை, அதை இப்போவே முடிவு பண்ணிட முடியுமா? இன்னும் ஒரு வருட காலம் அவருக்கும் இருக்கு இல்லையா?
இல்லை இப்பயே முடிவு பண்ண முடியும், அறிகுறிகள் தெளி தென்படுது. எம்ஜிஆர் வந்து is master, அவர் வந்து was darling of the masses. அவருக்கு அரசியல் அறிவும் இருந்தது. எழுபத்தி ரெண்டு எழுபத்தேழில் கட்சி ஆரம்பித்த பிறகு சினிமாலையும் நடிச்சுக்கிட்டு அரசியலையும் இருந்தார். எங்கள் இடைத்தேர்தல்களை அவர் போட்டி போட்டாருங்க. நீ ஒரு இடைத்தேர்தலை கூட போட்டி போட மாட்டேன்ற, தேர்தலை கண்டு வஞ்சி ஓடுகிறீர்கள்.
அதிமுகவே போட்டி போட மாட்டேங்குது.
அவன் போடாட்டி போகிறாங்க, நீங்கள் தானே மாற்று, நீ போடணும்ல. நீ எம்ஜிஆர் எடுத்து சாட்டை சுற்றிக்கிட்டா போதுமா? எதையோ பார்த்து சூடு போட்டுக்கல, புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதை இல்லை இது. எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தேழு வரைக்கும் சினிமாவும் நடித்தார் எம்ஜிஆர். அஞ்சு படமோ ஏழு படமோ நடித்தார், கூட கூட இருக்கலாம். அரசியல்லையும் இருந்தார். எழுபத்தி மூணில் திண்டுக்கல் பை எலெக்ஷன் நின்று ஜெயிச்சார். நீ ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை, நிற்கணும் இல்லை. இது வரைக்கும் வந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் வேணாம்னு தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. கட்சி ஆரம்பிக்கும் போதே முதல் முதல்ல வரக்கூடியது மக்களவைத் தேர்தலுங்க. இந்திய நாடே உற்று நோக்கிய தேர்தல். இந்தியாவின் ஜனநாயகத்துக்கும் பன்முகத்தன்மைக்கும் வேட்டு வைத்து கொண்டிருக்கக்கூடிய சவாலாக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி வேணுமா வேணாமான்ற தேர்தல். இதில் வந்து தீவிர இடதுசாரிகள்லேருந்து காங் தீவிர வலது இடதுசாரிகள்லேருந்து எல்லாருமே காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்து நிற்கும்போது தமிழ்நாட்டில் தோழர் தியாக மாதிரியானவருடைய அமைப்புகள் கூட அந்த தேர்தலை புறக்கணித்தவர் இவர். என் இலக்கு இருபத்தாறு தான். விக்கிரவாண்டி தேர்தல்லையும் போல, ஈரோடு தேர்தல்லையும் போல, இப்படி ஸ்ட்ரைட்டாக இருபத்தாறில் போய் நின்று ஜெயிச்சு சிஎம் ஆகிடுவீங்களா? எப்படி? இந்த அரசியல், அவரோட விஜயோட அரசியலில் கட்டமைப்பு ரீதியாகவே நிறைய ஓட்டைகளும் கோளாறுகளும் இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மெயின் கேள்விக்கு நான் வரேன். எழுபத்து அறுபத்தேழு எழுபத்தேழு மாற்றம்ன்றார். தனியாக அவரால் செய்ய முடியுமா நீங்கள் கேட்டீங்க ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே. சத்தியமாக செய்ய முடியாது. அண்ணா திமுகவோட விஜய் கூட்டணி வந்தால், ஒன்றுபட்ட அண்ணா திமுக விஜய்,
அப்பயும் ஒன்றுபட்ட அதிமுக, ஓபிஎஸ் டிடி,
ஒன்றுபட்ட அண்ணா திமுக ஓபிஎஸ் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு நான் சொல்கிறேன், அந்த அண்ணா திமுக வந்து டிடிவியோடையும் கூட்டணி வச்சு விஜய் சேர்ந்து வந்தார்னா கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். குறைந்தபட்சம் மிக மிக கடுமையான போட்டி இருக்கும்.
அவர் அவரை எம்ஜிஆராக ப ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் சொல்கிறது விஜயகாந்த் மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் வர.
அந்த மாடலை தான் நான் சொல்கிறேன். அந்த மாடலுக்கு அவர் தயாராக மாட்டார்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா கடந்த ஆண்டு அவர் விக்கிரவாண்டி கூட்டத்தில் பேசும்போது நான் கூட்டணிக்கு தயார் என்று சொன்னது, சேர்த்துக்கொள்வேன் கூட்டணியில் என்று சொன்னது, தான் கூட்டணிக்கு தயார் என்று தான் நான் பொருள் கொள்கிறேன்.
ம்
விஜயகாந்தோ கமலஹாசனோ செய்த தவறை அவர் செய்ய மாட்டார் என்று எனக்கு ஒரு ஒரு உள்ளுணர்வு உண்டு. ஏன்னா இவ்வளோ பேச்சு பேசிட்டு திமுகவை பிரதான எதிரின்னு சொல்லிட்டு பாசிசமாக பாயாசமான்னு கேட்டுட்டு குடும்ப ஆட்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு நீ தேர்தலில் போய் நின்று, நீங்கள் போய் தேர்தலில் நின்று தனியாக நின்னா தோக்க போறீங்கன்னு தெரியும். இன்னொரு டேர்ம் திமுக எழுபத்தாறில் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீ அஞ்சு வருஷம் கட்சி நடத்தி முப்பத்தொன்னுலாம் ஆட்சி வர முடியாது. அப்போ உங்களோட பிரதான கோரிக்கை எய்ம் என்ன நான் புரிந்து கொள்வது, யார் வரணுன்றது இல்லை, யார் வரக்கூடாதுன்றது.
ம்
தமிழ்நாட்டில் யார் இருபத்தாறில் ஆட்சிக்கு அமைக்க வேண்டும் என்பது விஜயோட எய்ம் அல்ல. ரொம்ப ஆழமாக பார்த்தீங்கன்னா திமுக வரக்கூடாது என்பது அவருடைய எய்ம். இந்த எல்லைக்கு அவர் எப்பொழுது போவார், எப்படி இதை சாத்தியப்படுத்த முடியும்? அது
இல்லை, விஜயோட அஜெண்டா திமுகவை இறக்கிறது தான்.
விஜயோட அஜெண்டா திமுகவை இறக்கிறது தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும், ஒன் டூ த்ரீ அப்படி வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா நம்பர் ஒன் வந்து தமிழ்நாட்டில் தான் ஆட்சிக்கு வர்றது விஜயோட எய்மா, திமுக இறங்குறது விஜயோட எய்மா நீங்கள் கேட்டிங்கன்னா நான் கணிப்பது அவருடைய எய்ம் திமுக ஆட்சியை விட்டு இறங்கணுன்றதுதான். ரெண்டாவது தான் வரணும்னு இருக்கலாம். இது இது குழப்பிக்கூடாது. அவருக்கு ப்ரியாரிட்டி தெளிவாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் ஏடிஎம்கேவோட போகிறது. அவர் அந்த வாய்ப்பை பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகம்னு எனக்கு தோணுது. ஏடிஎம்கே விஜய் அலையன்ஸ் வருதுன்னா அதில் வந்து இந்த ஸ்பிளிண்டர் குரூப்ஸ் இப்போ நீங்கள் வந்து ஓ ஓபிஎஸ்லாம் வரணும்னு கூட அவசியம் இல்லை. ஏடிஎம்கேனா இப்போ இருக்க ஏடிஎம்கே பெரிய அளவில் ஓபிஎஸ் ஒன்றும் இது கிடையாது. அந்த லாஸ் எல்லாம் விஜய் வந்தான்னா ஈக்குவல் ஆகிடும், அது வந்து இட்டு நிரப்பப்படும். ப்ளஸ் கூட சில கட்சிகள் சேர்ந்ததுன்னா மேபி தேமுதிக எல்லாம் சேர்ந்தாங்கன்னா கூட that will be a formidable alliance. ஆட்சி மாற்றத்தை கூட அவங்களால கொண்டு வர முடியும்.
பட் விஜய் தனியாக போனாருன்னா ஏடிஎம்கே இல்லாமல் வேறு எத்தனை கட்சியோட போனாலும் அது மக்கள் நல கூட்டணி தான்.
அதாவது விஜயோட தலைமையில போனாலும் அது மக்கள் நல கூட்டணி தான்.
விஜயோட தலைமையில் ஏடிஎம்கேவோட போனால் மட்டும்தான் விஜயால் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும். அவரால் திமுகவை பதவியிலேருந்து இறக்க முடியும். ரெண்டு ஒன்று தான். ஏடிஎம்கேவோட போகாமல் விஜய் தலைமையில் வேறு கூட்டணி அமைஞ்சாலும் எத்தனை கட்சி சேர்ந்தாலும் அது மக்கள் நல கூட்டணி தான். இன் டேர்ம்ஸ் ஆஃப் நம்பர்ஸ் மட்டும் இல்லை, பூத்தில் வேலை சேர்த்து கூட ஆள் இருக்காது.
நான் கேட்குறது இப்போ விசிகா காங்கிரஸ் போனால் கூட அது வந்து மக்கள் நல கூட்டணியாக இருக்குமா?
அதுக்கு வாய்ப்பே கிடையாது. விசிகா காங்கிரஸ் இடதுசாரி இல்லை, அப்படி போனாலுமே கூட அது வந்து இழுபறியில் நிற்கலாமே ஒழிய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்ல முடியாது.
இல்லை, நான் ஒரு நான் ஒரு வாதத்துக்கு கேட்குறேன் உங்ககிட்ட.
அதுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் வாய்ப்பு இல்லை. விசிகா காங்கிரஸ் ரெண்டு இடதுசாரிகள் இருபத்தாறில் திமுகவோடு தான் பயணிப்பார்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். விஜய்க்கு இருக்க ஒரே பெரிய ஆப்ஷன் ஏடிஎம்கே மட்டும்தான்.
டிடிவி அவர்கள் சொல்கிற ஒரு வாதம், தனித்தனியாக நின்று ஓட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க, ஒன்றாக வரணும், உள்ளார வரணும், விஜய் பழனிசாமி எல்லாரும் ஒன்றாக வரணும், அது என்டிஏ கூட்டணியாக மாறணும் அப்படின்னு அவர் விருப்பப்படுறார். அந்த
என்டிஏ கூட்டணியாக மாறினா அது வாஷ் அவுட் ஆகிடும். பிஜேபி ஃபேக்டர் உள்ளே வந்தனா வாஷ் அவுட்.
பாஜக ம்
டிடிவி தினகரன் ரொம்ப நைச்சியமாக விஷத்தை ஏற்றுகிறார். ஏடிஎம்கே விஜய் கூட தேமுதிக குட்டி கட்சிகள், பிஜேபி சத்தியமாக கிடையாது.
ம்
இந்த அலையன்ஸ் வந்தாலே ஏடிஎம்கே விஜய் தேமுதிக இந்த மூணு கட்சி மட்டும் நான் சொல்கிறேன், இவங்க வந்தாலே போதும். பாமக வந்தாலும் வராட்டியும்
ம் அதுதான் கேள்வி. என் பாமக என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. என்ன காரணம்?
அவர் என்ன என்ன டாக்டர் என்ன பண்ணுவார்னு யாருக்கும் தெரியாது.
கடைசி நேரம் வரைக்கும்
டாக்டர் வந்து ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் கையை காமிச்சிட்டு வண்டியை நேராக விட்டுருவார். இதுதான் டாக்டரோட வரலாறு. இப்போ ரெண்டு டாக்டர் இருக்காங்க. அப்பா ஒன்று சொல்லுவார், புள்ள ஒன்று சொல்லுவார். அதனால் பாமகவை லிஸ்ட்டில் சேர்க்காதீங்க, தூர வைங்க. இந்த மூணு பேர் மட்டும் இருந்தாலே போதும். ப்ளஸ் குட்டி கட்சிகள் Krishnasamy, A C Shanmugam, G K Vasan எல்லாரும் இருந்தாலுமே ஆட்சி மாற்றத்தையே கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஏடிஎம்கே விஜய் தேமுதிக. பட் விஜய் ஏடிஎம்கேவோட போகாமல் வேறு யாரோட போனாலும் இது பாருங்க, இதில் காங்கிரஸ் விசிகெல்லாம் கொண்டு வராதிங்க. அது வந்து ஒரு நடைமுறைக்கு இல்லாதது. அது கம்ப்ளீட்லி ஓவர் ரூல் பண்ணுங்க. குட்டி கட்சியோட தான் போக முடியும். அவர் ஜீரோ ஆவார்.
அப்போ இந்த அறுபத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு எழுபத்தேழுன்னு சொல்றதெல்லாம் வெறும் அறிக்கைகள்.
அபத்தமான ஒப்பீடுகள்.
இப்போ அல்ல, அவருடைய இப்போ எண்ணம் வந்து தனியாக நிற்கிறது அப்போ அவருடைய எண்ணமாக இருக்கும் அப்படி நம்ம புரிஞ்சுக்கலாமா அந்த அறிக்கை மூலியமா?
அறுபத்தி ஏழு
அதிமுக இல்லாத நம்மளே வந்து
எனக்கு இன்னமும் அவர் ஏடிஎம்கேவோட போக வாய்ப்பு அதிகம் தான் தோணுது. ஏன்னா
இல்லை சார், என்னுடைய கேள்வி என்ன, ஒருவேளை அவர் அதிமுக கூட கூட்டணி வைத்தால் அப்படின்னு வாதத்துக்கு வச்சுக்கிட்டா கூட அடுத்த கட்டம் அவருடைய அரசியல் பணின்றது அப்போ எப்படி இருக்கும்?
அது பரவாயில்ல, அடுத்த அஞ்சு வருஷத்தில் வரலாம். இப்போ விஜயகாந்த் வந்து ஒழுங்காக இருந்திருந்தாருன்னா பதினாறில் கூட சீட் வந்திருக்கும். இன்னொன்றுங்க, பதினாறுலேயே கலைஞரோட அவர் போயிருந்தாருன்னா இருபது சீட் இருபத்தஞ்சு சீட் ஜெயிச்சிருப்பார்.
அவர் பண்ண ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் மக்கள் நல கூட்டணி ஆட்சி மாற்றம் சத்தியமாக வந்திருக்கும்.
ஆட்சி மாற்றமே வந்திருக்கும்,
மக்கள் நல கூட்டணியோட விஜயகாந்த் போனது தான் அம்மையார் ரெண்டாவது ஜெயிச்சது காரணம். அது ஸ்டாலின் விஜயகாந்த் வரதை விரும்பலை, கலைஞர் விரும்பினார். திமுகக்குள்ளே வந்த சண்டை. ஏன்னா எனக்கு கொடுத்த பேட்டியில் திருமா ரெண்டு நாலு நாளைக்கு மேலே கொடுத்த பேட்டியில் சொல்கிறார், பதினொன்றில் எலெக்ஷன் முடிஞ்சு பதினாறு எலெக்ஷனுக்கு முன்னால் பதினாலு மக்களவைத் தேர்தல் முடிஞ்சோடனே விசிகா ரவிக்குமாரை கூப்பிட்டு ஸ்டாலின் நாங்களே இரநூறு சீட்டு நிற்க போகிறோம், நீங்கள் பார்த்துங்க, கடைசி நேரத்தில் சொன்னதாக நினைக்காதீங்கன்னு ஓப்பனாக சொன்னார். அதனால தான் மக்கள் நல கூட்டணிக்கு போனேன்னு திருமாவே சொன்னார். அப்போ அந்த எலெக்ஷனில் கூட்டணி வரதை ஸ்டாலின் விரும்பலை. இன்னும் சொல்லப்போனால் திமுக தோற்பதைத்தான் அவர் விரும்பினார். அதற்கான எல்லா வேலைகளும் செய்யப்பட்டன. அதில் ஒன்று தான் விஜயகாந்த் வருவதை அவர் விரும்பவில்லை. பழம் நழுவி பாலில் விழுந்து கொண்டிருக்கிறதுன்னு கலைஞர் தான் சொன்னார், எவ்வளோ ஸ்டாலின் சொல்லலை. விஜயகாந்த் டிஎம்கே கூட்டணியில் பதினாறில் வராமல் இருப்பதற்கான எல்லா வேலைகளையும் அன்றைக்கு ஸ்டாலின் செய்தார். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், எவ்ரிபடி நோஸ். விஜயகாந்த் போயிருந்தார்னா நிலைமை தமிழ்நாடு அரசியலே வேற,
டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும்.
கம்ப்ளீட்லி சேஞ்ச் ஆயிருக்கும். திமுக ஆட்சி வந்திருக்கும், ஸ்டாலின் கலைஞர் சிஎம் ஆயிருப்பார், விஜயகாந்துக்கு ஒரு முப்பது எம்எல்ஏ கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பாங்க. எல்லாம் போச்சு. எனவே அது முடிஞ்சு போன விஷயம். விஜய் தனியாக நிற்பதால் வரக்கூடிய பாதிப்பை அறியாதவர் அல்ல. என்ன நடக்கும் தனியாக நின்னார்னா இருபத்தாறில் திமுக ஜெயிக்கும். அப்போ நீ முப்பத்தொன்று வரைக்கும் வெயிட் பண்ணணும். விஜயால் வெயிட் பண்ணலாம் முடியாது. விஜயோட அரசியல் ரொம்ப வினோதமான வித்தியாசமான அரசியல். அவர் ஒரு தடவை கூட மீடியா கிட்ட பேசலை. அதை சாதாரண விஷயமா எடுத்துக்காதீங்க. அது அவருடைய ஆளுமை சிக்கல். அவர் வீட்டிலேயே கட்சி நடத்தி வீட்டு பார்க்க அவர் வந்து ஒரு தனிப்பட்ட ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் அவர் கல்ச்சரு. அஞ்சு பேருக்கு செலவு வைக்கிறாரு, கட்சி ஆஃபீஸில் வைக்கிறீங்க, வச்சுட்டு ஓராண்டு முடியுது, கேடர்ஸ்கிட்ட பேசணும்ல, ஒரு அஞ்சு நிமிஷமாவது பேசணும்ல, அப்படியே மாலையை போட்டுட்டு போட்டுட்டு போகிறீங்கன்னா நடைமுறை அரசியலுக்கு தேவையான பண்புகள் வெற்றி வெற்றிகரமாக வாகை சூட வெற்றி வாகை சூடக்கூடிய அரசியலுக்கான பண்புகள் கூறுகள் விஜயிடம் இல்லை என்பதுதான் உண்மை.
ம்
ஏடிஎம்கேவோட போனால் விஜய் ஜெயிக்கலாம். அதுக்கு பிறகு அவர் பாலிடிக்ஸ் எப்படி பில்டு பண்ணுறான்றதை நம்ம அப்போ தான் பேச முடியும், இப்போ பேச முடியாது. ஏடிஎம்கேவோட போகாமல் வேறு எந்த கூட்டணி எப்படி போனாலும் அவர் பூஜ்ஜியமாகி போவார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
தொடர்ந்து பேசலாம் சார். மிக்க மகிழ்ச்சி. ஒரு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி சார்.